அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நல்ல மனசுள்ள மனிதர் வந்து ஒரு வாட்டி அல்லாஹ் கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். அது என்ன கேள்வின்னா, யா அல்லாஹ், இந்த உலகத்தில் எல்லாரையும் சரிசமமாக படைச்சிருந்தா என்ன இருக்கும்? இன்றைக்கி வசதி உள்ளவங்க வந்து ரொம்ப ஆடம்பர வாழ்க்கையும் சந்தோஷமாகவும் வாழ்கிறாங்களே, இதே ஏழைங்களால் அந்த மாதிரி வாழ முடியலையே, இது அநியாயமாச்சு அப்படின்னு அல்லாஹ் கிட்ட கேட்டிருக்கிறான். அதாவது அல்லாஹ் எல்லாருக்கும் பதில் சொல்ல மாட்டான். அதாவது அந்த நபருக்கு வந்து அல்லாஹ் பதில் சொல்லியிருக்கிறான். எப்படின்னா, அவர் தூங்கினார், அவருக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல வந்து வீட்டில் இருக்கிற ஒரு பொருட்கள் எல்லாம் காலி ஆகிடுச்சு. கடைக்கு போனார். கடையில் போய் பொருட்கள் வாங்கணும்னு சொல்லி போயிருந்தார். கடைக்காரன் சொல்லிட்டான், நான் கடையை மூடிட்டேன், நான் இனிமேல் இந்த கடையில் இந்த பொருள் விற்க போகிறதில்ல, அல்லாஹ் எனக்கு ரொம்ப வசதியாக கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னு சொல்லி வீட்டுக்கு போனாரா, வீட்டில் வந்து ஒரு செவுரு விழுந்துருச்சு. அந்த செவுரை கட்டுறதுக்காக ஒரு மேஸ்திரி, அதாவது கொத்தனாரை தேட போனார். அந்த கொத்தனார் என்ன சொல்லிட்டான்னா, இன்னைக்கு கொத்தனார் வேலையெல்லாம் இன்றைக்கி விட்டுட்டேன்ப்பா, எனக்கு அல்லாஹ் ரொம்ப வசதியை கொடுத்துட்டான்னு சொல்லிட்டார். அப்புறம் வந்து ஒரு வீட்டுக்கு போனார். வீட்டிலேருந்து ஒரு வீட்டில் வேலை செய்கிறவங்க இருக்காங்க, வீட்டு வேலை செய்யக்கூடியவங்க. வேலைக்கு வரல. ஏன்ப்பா வேலைக்கு வரலன்னு சொல்லி கேட்டேன்னா, அந்த வேலைக்காரங்க சொல்லிட்டாங்க, என்னால் இனிமேல் வேலைக்கு வர முடியாது, ஏன்னா அல்லாஹ் எனக்கு ரொம்ப வசதி அதிகமாக கொடுத்துட்டான், அதனால் நீ எனக்கு வேலைக்கு வர வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது, உங்கள் வீட்டு வேலை எல்லாத்தையும் நீங்களே பார்த்துக்கோங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற துணிமணி சாப்பாடு சோறாக்குறது எல்லாம் நீங்களே பண்ணிக்கோங்க, நான் இனிமேல் வர போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டான். அவர் தூக்கத்துலேருந்து எஞ்சார். உடனே வந்து அவர் வந்து என்ன பண்ணார், அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டார். அல்லாஹ், உன்னுடைய அமைப்பு உனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், உன்னுடைய அமைப்பை பற்றி நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, எந்த ஒரு எங்களுக்கு ஹக்கே கிடையாது. அதாவது உங்களுடைய அமைப்பு உங்களுடைய படைப்பையும் பற்றி நாங்கள் சொல்கிறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அல்லாஹ், நீ தான் எல்லாத்தையுமே தெரிஞ்சக்கூடியவன், உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், இனிமேல் நான் எதுவும் சொல்ல போகிறது இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டார்.